தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்ததாக வரவேற்புரை நிகழ்த்த வருமாறு மஜ்லிஸுல் உலமா சபையினுடைய துணைத் தலைவர், அரவாக்குறிச்சி பள்ளியினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி முகமது இஸ்மாயில் தாவூதி ஹஸ்ரத் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد نصلي على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يخشى الله من عباده العلماء. صدق الله العليم. حب الوطن من الإيمان أو كما قال عليه الصلاة والسلام. நமக்கு வரவேற்பிற்கு பிறகு சில விஷயங்கள் சொல்லலாம் ஆசைப்படுகின்றேன். இந்த உலகத்தை படைத்து, இந்த உலகத்தில் கோடான கோடிக்கணக்கான ஜீவராசியை படைத்து, அவையிலே மனித சமுதாயத்தை சிறந்த படைப்பாக படைத்த எல்லா வல்ல அல்லாஹுக்கு அனைத்து புகழும் உண்டாகட்டும். இவ்வையக மக்கள் எப்படி நடக்கக்கூடாது, இப்படித்தான் நடக்க வேண்டும் என வழிமுறைகளை நெறிமுறையை காட்டித் தருவரை பிறந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அன்னாரை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், உலமாக்கள், சுகதாக்கள், நல்ல மனைவில் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் சார்ந்து என்று பிரார்த்தித்த மன்னதா துவா செய்தவனா என் உரையை துவங்குகின்றேன். வேல்வார்கோட்டை அன்வாரியா ஜும்மா பள்ளிவாசல் மற்றும் மஜ்லிஸ் உலமா சபை இணைந்து நடத்தும் முப்பெரும் விழா. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய மஜ்லிஸ் உலமாவுடைய தலைவர், நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மௌலவி ஹாஃபில் கே ஜாபர் சாதிக் நூரி ஹசரத் அவர்கள், தலைமை இமாம் ஜுமா மஸ்ஜித் மேலக்காவேரி கும்பகோணம், கௌரவ முதல்வர் அன்னூருல் முஹம்மதியா அரபிக் கல்லூரி பொதக்குடி, தலைவர் மஜ்லிஸ் உலமா சபை வேல்வார்கோட்டை, முன்னிலை வைக்கக்கூடிய அல்ஹாஜ் எம் முகமது நஸ்ருத்தீன் பிகாம் அவர்கள், முத்தவல்லி அன்வாரியா ஜுமா பள்ளிவாசல் வேல்வார்கோட்டை, அல்ஹாஜ் ஏ அப்பாஸ் பிஎஸ்சி அவர்கள், செயலாளர் அன்வார் ஜுமா பள்ளிவாசல் வேல்வார்கோட்டை, மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள், உலமாக்கள், ஊர் ஜமாத்தல் அனைவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம் மஜ்லிஸ் உலமா சார்பாக. கிராத் ஓதி துவங்கி வைத்திருக்கக்கூடிய மௌலவி நூமான் ராஜி சலாமி ஹசரத் அவர்களையும், வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற மௌலவி வலியுல்லா ஈஸ்வி ஹசரத் அவர்கள், இமாம் அன்வாரியா ஜுமா பள்ளிவாசல் வேல்வாரோட்டை அவர்களையும், சிறப்பு பேச்சாளர்களாக வருகை வந்திருக்கக்கூடிய மௌலானா அல்ஹாஜ் சொல்முரஸ் இன்னும் வரல, வந்துருவாங்க இன்ஷா அல்லாஹ், எம் அபு தாஹிர் ஃபாசில் பாக்கவி அவர்கள், நூருல் இஸ்லாம் அரபு கல்லூரி சேலம் அவர்களையும், மௌலானா அல்ஹாஜ் சொத்துடர் ஏ ஷேக் முகமது நூரி ஹசரத் அவர்களையும், நிறுவனர் அல் ஜாமியத்துல் ஹாஜரா பெண்கள் அரபிக் கல்லூரி CTN சாலை திண்டுக்கல், நூர் ஹஜ் சர்வீஸ் மலேசியா, மௌலவி KE Mohammed Maideen Manbai ஹசரத் அவர்கள், பொருளாளர் திருப்பூர் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மன்பை உலமா பேரவை, மௌலவி ஏ முகமது இத்ரீஸ் நூரைன் ஹலரத் அவர்கள், பேராசிரியர் அன்னூர் இஸ்லாமிய அரபிக் கல்லூரி, பொருளாளர் மஜ்லிஸ் உலமா சபை வேல்வார்கோட்டை, மௌலவி எம் முகமது அபரார் நூரானி ஹலரத் அவர்கள், பேராசிரியர் மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரி நீடூர், மௌலவி எஸ் முகமது அசாருதீன் முனீரி ஹலரத் அவர்கள், முஆவின் அல் ஹரமைன் ட்ரஸ்ட். நன்றி உரை ஆற்றிருக்கக்கூடிய மௌலவி ஹாபில் முஹிமுல்லா பாக்கவி ஹசரத் அவர்கள், தலைமை இமாம் மஸ்ஜித் நூர் அண்ணா நகர் சென்னை, செயலாளர் மஜ்லிஸ் உலமா சபை வேல்வார்கோட்டை. துவா மௌலானா மௌலவி ஹாபில் எஸ் ஷேக் முகமது மன்பை ஹசரத் அவர்கள், மீலாது குலா உறுப்பினர் மஜ்லிஸ் உலமா சபை வேல்வார்கோட்டை. இங்கு வந்திருக்கக்கூடிய மண்ணின் மந்திரா வேல்வாடு ஜமாத்தார்கள், பெண்கள், சிறார்கள், சகோதரர் அனைவர்களையும் மஜ்லிஸ் உலமா சார்பாகவும் வேல்வார் அன்வார் ஜுமா பள்ளியா சார்பாகவும் வருக என்று வரவேற்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1500வது மீலாது விழா சபை இதில் கலந்து கொள்வதற்கு நாம் எல்லாம் பாக்கியம் பெற்றிருக்கின்றோம். அல்லாஹ் நாடவில்லை என்றால் எதிலும் கலந்து கொள்ள முடியாது. அல்லாஹ்வுடைய அருட்பெரும் பாக்கியத்தால் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் எல்லா வல்ல அல்லாஹ்வுக்கு அனைத்து புகழும் உண்டாகட்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி இருக்கின்றார்கள், ஊருடைய பிரியம் இருக்குது அல்லவா, அது ஈமானில் ஒரு பகுதி. அந்த அடிப்படையில் தான் மஜ்லிஸ் உலமாவிலிருந்து 75 பேர் உறுப்பினராக இருக்காங்க, எங்கெங்கே பணியாற்றுறாங்க. இருந்தாலும் நமது ஊரில் ஒரு நல்ல நிகழ்ச்சியை வழங்க வேண்டிய அடிப்படையில் நமது ஊர் ஜமாத்தும் உலமாக்களும் சேர்ந்து இந்த முப்பெரு விழாவை கொண்டாடுகிறார்கள். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த சமயத்தில் ரொம்ப ஏக்கத்துடன் இருந்தார்கள். ஏனென்றால் பிறந்த மண்ணை விட்டு நாம் செல்கிறோமே என்று. அதனால்தான் நமக்கு பெருமாள் சொல்லுகின்றார்கள், ஊருடைய பிரியும் ஈமானில் ஒரு பகுதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிற்கு போன போது மதீனாவை இருந்து அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா பைத்துல் முகத்தஸை பார்த்து தொழும்படி ஏவினான். அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய வருத்தமாக இருந்தது. அதற்கு பிறகு அல்லாஹ் மீண்டும் காபாவை பார்த்து தொழ செய்தான். கிப்லத்தைன் பள்ளிவாசல் இன்றும் போனால் ஹாஜிகளுக்கு தெரியும். அது ஒன்று ஊருடைய பிரியும் ஈமானின் ஒரு பகுதி. அந்த பகுதியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது போன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதனால் நமக்கு நம்முடைய சொந்த பந்தங்கள் நம்முடைய எல்லா நிலையிலும் தெரிகிறது. மஜ்லிஸ் உலமா என்பது ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய உலமாக்கள் இருந்து துவங்கப்படக்கூடியது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பேர் வச்சுருப்பாங்க. தமிழ் மாநிலம் முழுவதும் ஜமாத் உலமா இருக்குது. ஆனால் மஜ்லிஸ் உலமா நம்ம வேலுவாட்டு மஜ்லிஸ் உலமா இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து முன்மாதிரியான மஜ்லிஸ் உலமா. ஏனைய ஊர்களை காட்டிலும் இந்த மஜ்லிஸ் உலமா மிகப்பெரிய சேவையை தன் ஊர் மக்களுக்காக பங்காற்றுகிறது. அந்த அடிப்படையில் இது மிக சிறப்புக்குரியது. உலமாக்கள் அல்லாஹுவை பயப்படக்கூடிய இன்னமா யஹ்ஸல்லாமின் இபாதிகள் உலமா, உலமாக்கள் தான் அல்லாஹுடைய அச்சத்திற்கு உட்பட்டு வாழ்வார் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன் சொல்கின்றான். அந்த அடிப்படையில் நாம் எல்லா சமயத்திலும் நம்ம உலமாக்கள் ஆகியவர்கள் அல்லாஹுடைய ஈமானையும் இஸ்லாத்தையும் சொல்லக்கூடியவர்கள், நாம் எல்லா சமயத்திலும் சேவை செய்யக்கூடியவர்கள். அந்த அடிப்படையில் தான் ஊரில் உலமாக்களை ஒன்று சேரணும் தான் மஜ்லிஸ் உலமா துவங்கப்பட்டு சிறப்பாக நடைபெறுகிறது. சும்மா வந்துட்டு போக முடியாதுல்ல ஊருக்கு. அந்த அடிப்படையில் ஊருடைய ஜமாத்தும் உலமாக்களும் சேர்ந்து இது போன்று விழா நடத்துவது இந்த ஊருக்கு மிகப்பெரிய பாக்கியம். மஜ்லிஸ் உலமா சார்பாக வாரம் ஒரு முறை குர்ஆன் ஓதப்படுகிறது. அந்த குர்ஆனுடைய ஈசால் சவாப் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய கந்துரை நிகழ்ச்சி நாளைக்கு இருக்குது இல்லை, அதில் நம்ம வேல்வாட்ட பள்ளிவாசலில் மௌலூத் ஷரீப் ஓதி அது ஈசால் சுவாமி நிகழ்ச்சி இருக்கிறது. நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் துவா செய்வராக இருக்க வேண்டும். பெருமாள் சொல்கிறாங்க, 3 விஷயங்கள் இருக்குது. அதில் பெற்றெடுத்த குழந்தைகள் துவா செய்யக்கூடிய குழந்தை விட்டு செல்வது, கல்வியை அர்ப்பணிப்பது, அதுபோன்று சதக்கத்துல் ஜாரியா செய்வது, இந்த 3 அமலும் ஏதாவது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த வேல்வாரோட்டை முன்னோர்கள் மிகப்பெரிய பாக்கியம் செய்தவர்கள். இது நல்ல மண். அந்த அடிப்படையில் வாரந்தோறும் குர்ஆன் ஷரீஃப் ஓதப்படுகிறது. அந்த ஈசால் சுவாப் நிகழ்ச்சி நாளைக்கு இருக்கிறது. எனவே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்க அனைவர்களையும் மஜ்லிஸ் உலமா சார்பாகவும் வேல்வாரோட்டை அன்வாரியோ ஜும்மா பள்ளிவாசா நிர்வாக குழு சார்பாகவும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.